الرحيم. الحمد لله رب العالمين، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய இந்த மார்க்க விளக்க வகுப்பிலே குறிப்பாக ரஜபுடைய இந்த மாதத்தில் அதிகமான இடங்களிலே இந்த மாதத்தை குறித்து நிறைய வணக்க வழிபாடுகளை நமது சமூகத்தில் உள்ளவர்கள் செய்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். சோசியல் மீடியாவை எடுத்துக்கொண்டாலும் rajab மாதம் என்றால் அதிலே ஸ்பெஷலாக rajab மாதத்துடைய 27வது, அதாவது 27ஆம் நாளில் இஸ்ரா வல் Mi'raj என்கின்ற நபிகளாருடைய இரவு பயணம் நடைபெற்றதாக நம்புகிறார்கள். அப்படி நம்பி என்ன செய்கிறாங்கண்டா, அந்த இரவுகளில் குறிப்பாக அந்த நாளில் மாத்திரம் நோன்பு வைப்பது, அன்று இரவுகளில் நின்று வணங்குவது என்று சில வணக்கங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், அந்த நாளில் நோன்பு வைப்பது என்பது கிட்டத்தட்ட சித்தீன ஷஹரன், 60 மாதங்கள் அந்த ஒரு நாளில் நோன்பு வைப்பது 60 மாதங்கள் நோன்பு பிடித்த நன்மையை பெற்றுத் தருகிறது என்றெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் பண்ணி இந்த நாளிலே நிறைய வணக்க வழிபாடுகளை செய்கிறார்கள். முதலாவது rajab மாதம் என்றால் என்ன எங்களுக்கு தெரியும். கண்ணியமாக்கப்பட்ட சிறப்பிக்கப்பட்ட அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய 4 மாதங்களில் ஒன்று ரஜபுடைய மாதம். அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. ரசூலுல்லாஹ் 4 மாதங்களை கண்ணியமான மாதங்கள் என்றார்கள். அல்லாஹ்வும் குர்ஆனிலே அந்த 4 மாதங்களை குறித்து சொல்கிறார். அப்போ துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், அதே போல் rajab. இந்த rajab முதர் என்று சொல்வார்கள். முதர் கோத்திரத்தோடு இணைத்து இந்த rajab மாதத்தை சொல்வார்கள். அது ஏன் என்பதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். அப்போ இந்த 4 மாதங்களும் சிறப்புக்குரியது, அது மாற்றுக்கருத்து கிடையாது. அந்த 4 மாதங்களிலும் அல் குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் சண்டை பிடிக்கக்கூடாது. அந்த 4 மாதங்களிலும் நீங்கள் சண்டை பிடிக்கக்கூடாது, யுத்தம் மேற்கொள்ள மாட்டார்கள். அது பொதுவாக ஒரு அனுஷ்டிக்கப்பட்ட ஒரு அன்றையிலிருந்து அரபிகளிடத்திலே அந்த மாதங்கள் சண்டை பிடிக்கப்படாத ஒரு அமைதியான மாதங்களாக இருந்து வருகிறது. ஆனால் இந்த rajab மாதத்திலே இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் தான் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தொழுகையை பரிசாக கொண்டு வந்த அந்த நிகழ்வு இடம்பெற்ற அந்த மாதம் இதுதான் rajab மாதம் என்று அடித்து சொல்கிறார்கள். இதுதான் பார்க்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையிலே இது இந்த மாதம் ரஜபுடைய மாதம் என்பது ரசூலுல்லாஹ் தன்னுடைய Mi'raj பயணம் மேற்கொண்டார்கள் என்பதற்கான மாதமா என்றால், தீர்க்கமான எந்த ஒரு நேரடியான எந்த ஒரு செய்தியும் அதை பற்றி கிடையாது. இப்போ முதலாவது நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒரு மாதத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தது என்றால் அது அல் குர்ஆனிலோ அல் ஹதீதிலோ அல்லது சஹாபாக்கள் வழியாகவோ அது சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அப்படி யாரும் அந்த மாதத்தில் நடந்ததாக சொல்லவும் இல்லை. எந்த அளவுக்கு என்றால் இந்த இஸ்ரா Mi'raj எந்த ஆண்டில் நடந்தது என்பது கூட ஒரு ஒத்தன்டிக்கான செய்தி கிடையாது. அறிஞர்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஒரு ப்ரூஃபான ஒரு ஆதாரம் யார்கிட்டையும் இல்லை. மதுஹபு அறிஞர்கள் என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள் எடுத்துக்கொண்டால் கூட அவங்க யாருமே இது குறித்து அடித்து பேசவில்லை. அப்போ தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது எந்த வருடத்தில் இது நிகழ்ந்தது என்பதும் தெரியாது. அதே நேரத்தில் அதாவது இந்த மாதங்களில் இந்த மாதத்தில் தான் இந்த டேட்டில் தான் நடந்தது என்பதற்கும் ப்ரூஃப் கிடையாது. அப்போ இஸ்ரா Mi'raj என்பது அற்புதமான பயன், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆன் அதை பேசுகிறது சூரத்துல் இஸ்ரா என்ற அந்த அத்தியாயத்திலே. ஆகவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நம்புகிறோம். 100க்கு 200% அந்த இஸ்ரா Mi'raj நடந்தது. அதனூடாக எங்களுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகையை எங்களுக்கு பரிசாக கொண்டு வந்தார்கள். ஆனால் அது சம்பந்தமாக இந்த குறிப்பிட்ட வருடம், குறிப்பிட்ட மாதம், குறிப்பிட்ட நாள் என்பதற்கு எந்த ஒத்தன்டிக்கான எந்த ஒரு செய்தியும் இல்லை என்பது அடிப்படை. இதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். ரெண்டாவது பகுதி, சரி, இந்த மாதத்தில் அப்படி என்ன ஸ்பெஷலான இபாதத்து இருக்குதா? இவங்க இதை கொண்டு போய் இதில் கொண்டு போய் டச் பண்ணி, அதாவது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த நிகழ்வையொட்டி சில அமல்களை ஏற்படுத்தி இருப்பது என்பது அது எப்படி ஒரு நியாயமானது, அது எப்படி ஆதாரபூர்வமானது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்போ இந்த நாளில், இந்த 27வது நாளில் ரசூலுல்லாஹ் மேராஜ் போனாங்கன்னு சொல்கிறீங்க. அந்த நாளில் நோன்பு பிடிச்சா 60 மாதங்கள் நோன்பு பிடிச்சதற்கான நன்மை என்ற ஒரு செய்தியை எடுத்து காட்டி அதை அவர்கள் ஆதாரபூர்வமான செய்தி என்ற அடிப்படையில் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ இதை பிரச்சாரம் பண்ணுறவங்க பார்த்தா மதுஹபு சார்ந்தவர்கள். இப்போ நம்ம குர்ஆன் ஹதீஸ்லேருந்து சொல்கிற நேரத்தில் இது குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் இல்லை என்ன நம்ம சொல்ல போகிறோம், இதுக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லுவோம். அது சம்பந்தமாக எழுதப்பட்ட அனைத்து நூல்களை எடுத்துக்கொண்டால் தனியாக ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கிறது, கிதாபுல் இஸ்ரா வல் Mi'raj லிபின் அப்பாஸ். அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த அறிவிப்பு பிரகாரம் அவர்களோடு சேர்க்கப்பட்டு இஸ்ரா Mi'raj, இந்த மிஅராஜ் பயணம் சம்பந்தமாக எழுதப்பட்ட ஒரு சின்ன ஒரு நூல் இருக்குது. ஒரு 15 பக்கங்கள் இருக்கும். அது அனைத்தும் கித், அனைத்தும் மக்தூபா, பொய். அதில் உள்ள அனைத்துமே பொய்யான செய்தி. ரசூலுல்லாவோட யாரோடமே சம்பந்தம் இல்லாத ஒரு செய்திகளை தான் இஸ்ரா மிஅராஜுடைய சிறப்பால் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எந்த ஒத்தட்டிங்கும் இல்லை. அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்தியும் கூட.
இதனால் இந்த மதுஹபுடைய அறிஞர்கள், இன்றைக்கு மதுஹபு சார்ந்த குறிப்பாக ஷாபி மதுஹபை சேர்ந்தவங்க கூட இதை பேசுகிறாங்க. ஆனால் ஷாபி மதுஹபை சேர்ந்த அறிஞர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி என்பவர், அவர் ஒரு மதுஹபு சார்ந்த ஒரு அறிஞர் தான். சஹீல் புகாரிக்கு அதாவது ஷரஹ் விரிவுரை எழுதின ஒருத்தர் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி, ஃபத்துல் பாரி என்ற ஒரு விரிவுரை எழுதினார். இந்த இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மவுல்லா அவர்கள் இந்த செய்திகளை பற்றி பேசுகிறாங்க. எப்படின்னு சொன்னால், பொதுவாக rajab மாதத்துடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை செய்திகளும், குறிப்பாக வசியாமிஹி, அதாவது rajab மாதத்துடைய சிறப்பும் அதிலே உள்ள நோன்பு சம்பந்தமான சிறப்பு சம்பந்தமாக அவர் சொல்கின்ற பொழுது அதிலே அஹாதீசுன் கசீரா, நிறைய செய்திகள் வருகிறது, நிறைய ஹதீஸ்கள் வருகிறது. ஆனால் அதை இமாம் அவர்கள் வகத் கஸ்ஸமஹ அல் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி, இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. அவர் ஒரு நூல் எழுதினார், தபியூனுல் உஜுப் அல்ல தபியூனுல் அஜப் பிமா வரத ஃபி ஃபதுலி rajab. rajab மாதத்துடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய அந்த செய்திகளை தொகுத்து அது சம்பந்தமான விளக்கங்கள் என்ற ஒரு நூல் எழுதினார். அந்த தபியூனுல் அஜப் என்ற அந்த நூலிலே இமாம் அவர்கள் சொல்கிற பொழுது இது அத்தனை ஹதீதுகளும் இந்த rajab மாதத்திலே வரக்கூடிய சிறப்பு சம்பந்தமாக, நோன்புடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய அத்தனை செய்திகளும் ஒன்றில் இலா லைஃபா, ஒன்று பலவீனமான வீக் ஹதீஸாக இருக்கும், வமௌதுஆ, இன்னும் ஒன்றில் அது இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்கிறார், ஷாஃபி மதப்புடைய அறிஞர். அப்போ நம்ம உண்மையிலேயே மதுஹப் அறிஞர்கள் எடுத்துக்கொண்டா கூட இது ரெண்டு பகுதியெல்லாம் இருக்கின்றாங்க, லைஃப் மௌது. ஆகவே இது ஆதாரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய ஒரு செய்தி அல்ல என்பதை சொல்வதை பார்க்கிறோம். இமாம் நவவி அவரும் ஷாஃபி மதுஹபுடைய ஒரு அறிஞர். அவர்கள் கூட இது சம்பந்தமாக பேசுகிற நேரத்தில் அவர்களும் தெளிவுபடுத்துகிறாங்க. அதாவது இது சம்பந்தமாக வரக்கூடிய அனைத்து ஹதீதுகளுமே, குறிப்பாக rajab மாதத்தில் வரக்கூடிய அதனுடைய சிறப்பு சம்பந்தமாக வரக்கூடிய அனைத்து செய்திகளும் பலவீனமானது. லா அஸ்ல லஹு லம் யஸ்புத் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கு அடிப்படை ஒன்றும் இல்லை, ரசூலுல்லாஹை தொட்டும் அந்த செய்தி ஒன்றுமே வரவில்லை அப்படின்னு சொல்லி இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ். அப்போ பாருங்க, இவ்வளவு பெரிய அதாவது ஷாஃபி மதஹபுடைய அறிஞர்கள் கூட அதை தெளிவுபடுத்துகிறாங்க. இந்த இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் இன்னும் ஒரு செய்தியை சொல்றாரு, இன்ன சியாம rajab முஸ்தஹப், அந்த ரஜபுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது முஸ்தஹப்பானது, விரும்பத்தக்கது தான். எப்படி விரும்பத்தக்கதுன்னா, ககைரிஹி மினல் அஷ்ஹுரில் ஹுரும், ஏனைய 4 மாதங்கள் இருக்கு இல்லையா, முஹர்ரம், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, இது போல மாதங்களில் எப்படி நோன்பு வைப்பீங்களோ அது மாதிரி சில நோன்புகள் இதில் பிடிச்சு கொள்ளலாம். அதில் அவர் என்ன சொல்ல வாரார் என்றால், அதில் குறிப்பிட்டு நீங்கள் ஒரு நோன்பை ஒரு நாளை குறிப்பிட்டு செய்வது எப்படி சொல்கிறார் என்றால், ஹுவா ஸௌமு ஃபீஹி உமூமன், பொதுவாக பிடிங்க, ஆனால் லா தஹ்சீஸ் யௌமி முஐயன் அவ் லைலத்தின் முஐயனா, ஒரு நாளை குறித்து அல்லது ஒரு இரவை குறித்து நீங்கள் அதில் நோன்பு வைப்பது என்பது கூடாது. லம் யஸ்புத் ஃபீஹி தலீலுன், அது சம்பந்தமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஏனென்றால் அது சம்பந்தமாக வரக்கூடிய காலிபன் பெரும்பான்மையான ஹதீதுகள் மா தகூனு லைஃபத்தன் அவு மௌதுஆ, ஒன்றில் லைஃபாக இருக்குது அல்லது மௌதுவாக இருக்கிறது என்பதை இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுறாங்க. அப்போ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் ரஜப்பில் நோன்பு வைங்க, ஏனைய மாதங்கள் வைக்கிறோம். ஏனைய மாதங்கள் எப்படி வைக்கிறது? திங்கள் வியாழன் வைப்போம், சுன்னத்தான நோன்பு, அது மார்க்கம் அனுமதித்தது. அப்போ அப்படி பார்த்தா மாசத்தையில் 8 நோன்பு வரும். ஒவ்வொரு மாதமும் ஐயாமுல் பீம் 13, 14, 15 என்று 3 நோன்பு இருக்குது. அப்போ 8ஓட அந்த 3 கூட்டினால் 11 நோன்பு வரும். ஆக கூடினால் 11 நோன்பு rajab மாத்திரம் பிடிச்சு கொள்ளலாம். ஆனால் ஒரு நாளை குறிப்பிட்டு, குறிப்பாக இஸ்ரா Mi'raj இந்த நாளாக நிகழ்ந்தது என்று சொல்லிக்கொண்டு அதுக்கண்டு இப்படி சிறப்புகளை சொல்வது அனைத்துமே இட்டுக்கட்டப்பட்ட ஆதாரம் இல்லாத செய்திகளாகத்தான் இருக்கிறது என்பதை இந்த மதுஹபுடைய அறிஞர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார், இமாம் இப்னு கைம் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார், இமாம் ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா இப்படி சொல்கிறாருன்ற உடனே ஒரு கூட்டம் என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து வஹாபிகள், இவங்க வந்து தௌக்காரர்கள், இவங்க இப்படி தான் இல்லாமட்ட சொல்லுவாங்க அப்படின்றாங்க. அதனால தான் நான் ஷாஃபி மத இப்படி அறிஞரை பற்றி தான் பேசுகிறேன். இமாம் இப்னு தைமியா அதை பற்றி பேசிக்கிறார், இமாம் இப்னு கைம் ஜோசியா ரஹிமஹுல்லா பேசிக்கிறார், எந்த அடிப்படையும் இல்லைன்னு சொல்கிறார். எந்த அளவுக்கு என்றால் இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாவுக்கு ஒரு நூல் இருக்குது, இர்வாஉல் கலீல். அந்த நூலில் அதாவது உமர் ரலியல்லாஹுடைய ஒரு செய்தியை கொண்டு வரார். உமர் ரலியல்லாஹு என்ன செய்வாங்களாம், இந்த rajab மாதத்தில் சிலர்கள் நோன்பு பிடிச்சு கொண்டிருப்பாங்க. அதாவது இந்த இப்படிப்பட்ட அந்த நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த மனிதர்களை இவர்கள் கையிலே தட்டி, இன்றைக்கு நோன்பு வைக்காதப்பா, சாப்பிடு, உணவை சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஏன்னா இவர்கள் முரஜிபுன், அதாவது அந்த rajab மாதத்தை கண்ணியப்படுத்துகிறாங்க. அதை ஏன் அப்படி தடுத்தாங்கன்னா, rajab மாதம் ஜாஹிலியா காலத்திலே ஒரு கண்ணியப்படுத்தப்படுகின்ற ஒரு மாதமாக இருந்தது. ஆகவே அவர்களைப் போல நீங்கள் ஒப்பாயிடக்கூடாது என்பதற்காக இதில் இந்த மாதிரி நீங்கள் கடுமையாக கண்ணியப்படுத்தி கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி நோன்பு வைத்தா கூட சாப்பிடுங்க என்று சொல்வார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை அதை தன்னுடைய இர்வாவுல் கலீல் இமாம் ஷேக் நாசருத் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் பதிவு செய்திருப்பதை பார்க்கிறோம். அப்போ உண்மையில் இதில் என்னத்தை பார்க்குறோம்னா, இந்த முத்தரஜிபீன் என்றது இப்போ ஏன் rajab மாதம் சிறப்புக்குரியதாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சும்மா வராதே ஒரு செய்தி. அப்போ நீங்கள் அன்றைய காலத்திலிருந்து பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அரபியர்கிட்ட இருந்த ஒரு பழக்கம் என்னென்றால், இந்த rajab மாதத்துக்கு கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பேர் இருக்குது. நீங்கள் ஹிஸ்டரியை படித்து பார்த்தால் விளங்கும். rajab மாதத்துக்கு 10க்கும் மேற்பட்ட பேர்கள், அதை விட கூடுதலாக இருக்கும். இப்போ குறிப்பாக சொல்லலாம், நம்ம ரஜப்னு மட்டும் தான் தெரியும். rajab முதர்ன்னு சொல்லுவாங்க. ஏன் முதருடைய ரஜப்னு சொல்றேன்னா, முதர் என்பது கோத்திரம். இவங்க அந்த மாதத்தை ஸ்பெஷலாக கண்ணியப்படுத்துவாங்க. எந்த அளவுக்குண்டா, அந்த மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் அவர்கள் அத்தீரா செய்வார்கள். அத்தீரான்னு சொல்றது வந்து ரசூலுல்லாஹ் தடை செஞ்சாங்க. லா அத்தீரா வலா ஃபரா. அதாவது அத்தீரான்னு சொல்வது அந்த rajab மாதத்துடைய முதல் 10 நாட்களில் ஒரு பலிப்பிராணி அறுத்து பலியிடுவது. ஒரு ஆட்டு, ஒரு செம்பரி ஆட்டு ஒரு அறுத்து அதனுடைய ரத்தத்தை கொண்டு போய் தங்களுடைய சிலைகளுடைய தலைகளில் ஊற்றுவாங்க. இதுக்கு சொல்லி அத்தீரா. ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. அப்படி ஒரு நேர்ச்சை செஞ்சாங்க. rajab மாதத்தில் குறிப்பாக செய்வாங்க. அவர் கண்ணியமாக நினைச்சாங்க rajab மாதத்தை. அது மட்டும் இல்லை, வலா ஃபரா என்று சொன்னால் தன்னுடைய அந்த பிராணிகளில் முதலாவது குட்டியை அந்த தெய்வத்துக்கண்டு அவர்கள் நேர்ச்சி செய்து அந்த மாதத்திலே பலியிடுவார்கள். அப்போ இதனால் ரசூலுல்லாஹ் ரெண்டையும் தடை செஞ்சாங்க, இது கூடாது, லா அத்தீரா வலா ஃபரா. அதே போல் இந்த ரஜபுக்கு இன்னும் ஒரு பேர் இருக்குது, என்னென்றா முஅல்லா, உயர்வான மாதம். ஏனைய மாதங்களில் இவர் தான் தலைவர் rajab என்பது அப்படி நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் அசம்னு சொன்னாங்க. இந்த மாதம் சவுடு, அசம். ஏன் அசம் பண்ணாங்கன்னா, இந்த மாதத்தில் யுத்தம் செய்ய மாட்டாங்க. ஏன் யுத்தம் செய்ய மாட்டாங்க? அந்த யுத்தத்துடைய அந்த ஆயுதங்களுடைய சத்தங்கள் கேட்கக்கூடாது, அந்த ஆயுத சலசலப்பு கேட்கக்கூடாது என்பதற்காக அசம் பண்ணி வச்சாங்க அந்த மாதத்துக்கு rajab. அது செவிடனுடைய மாதம், செவிட மாதம், செவிட்டு மாதம் அப்படின்றது. அப்போ என்னடா அதில் அவ்வளவுக்கு கண்ணியம், அதில் நாங்கள் சண்டை கூட பிடிக்கக்கூடாது, ஆயுதத்துடைய சத்தம் கூட வரக்கூடாது, அப்படி கண்ணியப்படுத்தினாங்க. அதே மாதிரி நிறைய பேர்கள் அல் ஹரிமன் சொல்லுவாங்க, இப்படி நிறைய பேர்களை கொண்டு அந்த rajab மாதம் அழைக்கப்பட்டது. இதை நம்ம அந்த rajab என்றாலே கண்ணியம் என்று சொல்கிறது தான். ஆகவே ஜாஹிலியா காலத்தில் கண்ணியப்படுத்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம எதை எடுக்கணும்? எதை ரசூலுல்லாஹ் அங்கீகரித்தார்களோ அதை மட்டும்தான் எடுக்கணும். rajab மாதத்தை ரசூலுல்லாஹ் எதை அங்கீகரித்தாங்க? யுத்தம் செய்யாத, அது அஷ்ஹுருல் ஹுரும், 4 சங்கைக்குரிய மாதங்கள் உண்டுன்னு சொன்னாங்க, முடிஞ்சு.
அப்படி இல்லாமல் அந்த மாதங்களுக்குள் சில ஸ்பெஷல் வணக்கங்களை சொன்னாங்க, சொல்லாமலும் இல்லை. இப்போ உதாரணமாக முஹர்ரத்தை எடுத்து கொடுங்க, ஸ்பெஷல் வணக்கம் மிக்க இல்லையா? முஹர்ரத்தை மிக்க இல்லையா? இருக்குது. என்ன இருக்குது? முஹர்ரத்துடைய 9ஆம் நாள் 10ஆம் நாள் ஆஷுரான்னு சொல்லுவோம். ஆஷுரா தினத்தில் ரசூல் நோன்பு பிடிக்க சொன்னா ஏன் அதை துஅல்லிமுல், அதாவது யூதர்கள் நசாராக்களும் கண்ணியப்படுத்தினாங்க முஹர்ரம் மாதத்துடைய 10வது தினத்தை. ஏன் சொன்னாங்க? ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அன்றைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே போன்று ஃபிரௌனிடமிருந்து மூசா நபி அவருடைய மூமின்களும் அந்த நாளில் ஃபிரௌனிடமிருந்து பாதுகாக்கப்பட்டதற்காக நன்றி கூறும் விதமாக அவர்கள் நோன்பு வச்சுட்டு வந்தாங்க. ரசூலுல்லாவும் என்ன செஞ்சாங்க? அதை பிடிச்சாங்க, அங்கீகரிச்சாங்க. திருப்பி சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இதை துஅல்லிமு அல் யஹூது வன் நசாரா, யூதர்கள் நசாராக்கள் கண்ணியப்படுத்துகிறாங்க. அப்போ உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? மாத்தம் செய்யணும்னு சொல்லும்போது அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் அசூமன்ன தாசியா, நான் 9ஐயும் சேர்த்து பிடிப்பேன்னு நான் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கல. அப்போ என்ன விளங்குது? ஒரு நாளை கண்ணியப்படுத்தி பிடிக்கணும் என்று சொன்னால் அதற்கான ரீசன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த நாளில் முஹர்ரம் 10வது நாளில் இப்படி நிகழ்வு நடந்தது, அதனால பிடிக்கிறோம். இப்படி ரஜபுக்கு சொன்னாங்களா? கிடையாது. சஹாபாக்கள்கிட்டையும் இப்படி ஒன்று அறியப்படலை. ஆனால் அதற்கு பிற்பட்ட காலங்களிலே இந்த மாதத்தில் இந்த மாதிரியான சிறப்புகளை வச்சு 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 நிறைய வணக்கங்கள் உருவாக்கிட்டாங்க. இந்த rajab மாதத்தில் சிலவங்க உம்ரா செய்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம மட்டும் இல்லை, நிறைய நாடுகள் இருக்குது. ரஜப்பில் உம்ரா செய்யணும், அது ஸ்பெஷல். ரஜப்பில் நோன்பு பிடிக்கணும், ஸ்பெஷல். ரஜப்பில் அது 27ஆம் நாளில் மட்டும் இரவெல்லாம் சலாத்துர் ரகாயிப்னு சொல்லி ஒரு தொழுகை இருக்குன்னு சொல்லி அது ஒரு வித்தியாசமான தொழுகை. அதில் ஹம்து சூரா இத்தனை ஓதணும், குல் சூரா இத்தனை ஓதணும், இப்படி இப்படி எல்லாம் நிறைய எண்ணிக்கையை வச்சுருக்கிறாங்க, சும்மா அப்படி உருவாக்கி வச்சுக்கிறாங்க. அதே போல் திருமணங்கள் வச்சு கொள்வாங்க. ஸ்பெஷல் நிகழ்வுகளை எல்லாம் இந்த நாட்களில் செய்கிற ஒரு நிகழ்வு அது ஒரு அந்த அறியாமையின் காரணமாக இந்த ரஜபை கண்ணியப்படுத்துகிறோம் என்ற பேரால் இந்த பிதாத்துகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் புது ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையிலே இது சம்பந்தமாக வரக்கூடியதை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானியே ரெண்டு பகுதியாக பிரித்து அதை தெளிவுபடுத்துகிறாங்க. மதுஹப்புடைய அறிஞர் அவர், இமாம் நவவி ரஹிமல்லா மதுஹப்புடைய அறிஞர். அவர் தெளிவாக சொல்றார், நீ நோன்பு பிடிக்கிறதாக இருந்தால் பிரச்சனை இல்லை, புடி, ஏனைய மாதங்களை பிடிக்கிற மாதிரி இதில் பிடிச்சிட்டு போ. ஆனால் ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு இரவை குறிப்பிட்டு ஒரு வணக்கம் செய்வது என்பதுக்கு எந்த ஆதாரமும் இல்லையண்டா அதுக்கு வலிந்து கட்டிக்கொண்டு சிலாக்கன்னு செய்கிறது இல்லை தெரியுமா, அப்படி வருகிறது இப்படி வருது, அது ஹசன் தரத்தில் வரும், ஹசன் லிகைரிக்கு வருது, ஹசன் லிதாத்திக்கு வருது. முதலாவது இமாம் அல்பானி ரஹிமவுல்லா யார் என்பதை விளங்கிக் கொள்ளணும். ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா ஒரு ஹதீதை சஹீஹ் என்று சொல்வாராக இருந்தால் அல்லது ஹசன் தரத்தில் ஒரு செய்தியை சொல்வாராக இருந்தால், சஹி என்றால் சஹி தான், ஹசன் லிதாத்தியோ ஹசன் லிகைரி என்ற தரத்தில் ஒரு செய்தியை சொன்னால் அது லைஃபுக்கு கிட்ட நெருக்கமானதாக தான் இருக்கும். அவர் ஏண்ட அளவுக்கு அந்த ஹதீதை தட்டாமல் இருக்கின்ற முயற்சியை தான் இமாம் அல்பானி செய்வார். அவர் எப்போ அவர் முஸ்தலஹாத்தை படித்த எல்லாருக்குமே தெரியும். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் எப்போ ஒரு ஹதீஸை லேசா லைஃப்னு சொல்ல மாட்டார்.
என்ற அளவுக்கு முயற்சி செஞ்சு எப்படியாவது ஹசன் தரத்திலேயே கொண்டு வைப்பார். ஹசன் தரத்தில் ரெண்டு இருக்குது, ஹசன் லிதாத்திஹி, ஹசன் லிகைரிஹி. கடைசி ஹசன் லிகைரிலேயாக கொண்டு வந்து வச்சிருவார். ஆனால் அது பலகீனமான ஹதீஸ் தான். ஏன்னா அவ்வளோ பேணுதல் அவர். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் டக்குன்னு ஒரு ஹதீஸை லைஃப் ஆக்குன்னு சொல்ல மாட்டார். ஆனால் லைஃப்னு சொன்னார் என்றால் அக்கு வேறு ஆணி வேறாக எந்த ஆய்வு செஞ்சாலும் அங்கே அதை சஹியாக்க முடியாது. எப்படியுமே லைஃப் தான். அது அவருடைய திறமை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அறிஞரே அதை லைஃப்னு சொல்கிறார். அப்போ இப்படி இதை முட்டு கொடுத்து இல்லை அந்த அங்கால அறிவிப்பு வருது இங்கால அறிவிப்பு சொல்கிறவங்களுக்கு கூட சரியாக ஒரு சஹி என்று தைரியமாக சொல்ல முடியலை. அல்லது ஹசன் லிகைரில் இருக்குது, ஹசன் லிதார், அப்போ முடிஞ்ச கேஸ். ஏன் ஒரு ஹதீதில் வந்து துஹ்மத் இருந்தால் பலகீனமான அறிவிப்பாளர்களில் இவர் பொய்யர் என்ற சந்தேகமோ அல்லது மரண சக்தியில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் ஏற்பட்டால் அந்த ஹதீஸ்கள் பலகீனத்துக்கு போகும். அதை அமல் செய்வதை கூட அறிஞர்களில் பெரும்பான்மையானவர். இப்போ இன்னொரு வாரத்துக்கு வருவாங்க, அதாவது லைஃபான ஹதீஸை அமலுக்கு எடுக்கலாம் தானே, அமலுக்கு சொல்லி இருந்தானேன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விதியை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த விதி ஜும்ஹூருல் உலமா ஆளுங்களுக்கு தெரியும், பெரும்பான்மை அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விதி அல்ல. லா யுஅ்தபர். லைஃபான ஹதீதை அமல் விஷயத்தில் அல்லது அமல்களுடைய சிறப்பு சம்பந்தமான விஷயங்களை சொல்லலாம் என்ற ஒரு கருத்து இருக்குது. ஆனால் ஜும்ஹூர் உலமாக்கள் அதை என்ன செய்யலை, பெரும்பான்மையான அறிஞர்களிடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்தி அல்ல. ஒரு அரிதான கருத்து இருக்கிறது. அப்போ அரிதான கருத்தை எடுத்துக்கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, பலகீனமான ஹதீசுகளை கொண்டு வந்து ஆதாரம் செய்யறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. முதலாவது நம்ம பார்க்கணும், சஹாபாக்களே அதை செய்யலை, சஹாபாக்களிடத்தில் அறியப்பட்டிருக்கல. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை தடுத்தார்கள் வருது. உமர் ரலியல்லாஹு, அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு அறிவிப்பு வருது, அவர் கூட அந்த நாட்களில் நோன்பு வைப்பதை விரும்பல. அப்போ ஏனைய நாட்களில் நாங்கள் சாதாரண மாதங்களில் பிடிக்கிற மாதிரி இதெல்லாம் பிடிச்சிட்டு போகலாமே தவிர ஒரு நாளை குறிப்பிட்டு ஒரு இரவை குறிப்பிட்டு இவ்வாறான வணக்கங்கள் செய்வது அது தெளிவான ஒரு பிதாத் வழிகேடு. ஆகவே சும்மா லைவான ஹதீஸ்களை கொண்டு வந்து ஆதாரத்துக்கு எடுத்து எடுத்து பேசலாம்னு சொன்னால் ஒட்டுமொத்த லைவான ஹதீஸ்களையும் கொண்டு நம்ம செய்கிற நேரத்தில் இஸ்லாத்துக்குள்ளே நெஞ்சிரும், எல்லாமே வந்து நுழைஞ்சிரும், எல்லா பிதாக்களும் உண்டாக வந்துடும். இது மதுஹபுகள் சார்ந்தவர்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கள். ஆனால் மதுஹபுடைய அறிஞர்கள் கூட இதை விரும்பலை. இது லைஃப் அப்பா, இதை எடுக்க இயலாது, அதை நம்ம அமல்படுத்தக்கூடாது, இது அசல் இல்லைன்னு அவங்க பேசுகிறாங்கன்னா அப்போ என்னத்துக்கு ஷாஃபி மதஹப்னு சொல்கிறவங்க இது தூண்டி பிடிக்கிறது? அப்போ இவங்க மதஹபுடைய அறிஞர்களை பின்பற்றலை. இமாம் இப்னு ஹஜரியோ இமாம் இப்னு நவவியோ இவங்களோட பார்வையில் ஒரு ஆய்வாளராக பார்க்கல என்று தான் இவங்க எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இவங்களோட வாசிக்கு மட்டும் சில கருத்துக்களை நியாயப்படுத்த எடுக்கிறாங்கன்னா வரும். அதனால் வல்லாஹு ஆலம், ஒரு கருத்தை சொல்லும் பொழுது நியாயமான பார்வை இருக்கும். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல வச்சோம். ஒரு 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 குர்ஆன் ஹதீஸ் அடிப்படை நாங்கள் சொல்கிற நேரத்தில் நியாயமான பல கருத்துக்கள் இருக்குது. அந்த கருத்துக்களை வச்சு இதை நியாயமான எது, எதை நாங்கள் எடுக்கலாம் என்ற ஒரு தீர்வு வர்ற நேரத்தில் அதை நியாயமாக தான் எடுப்போம். பக்க சார்பாக நின்று நான் மதுஹபு, நான் ஷாஃபி, நான் ஹனபி, நான் தௌஹீதுக்காரன் அப்படி அல்ல.
அந்த ஹதீதுகளை அணுகின்ற முறைகள், அது எப்படி எடுக்கப்படணும், அதை எப்படி ஐமாக்கள் எடுத்துக்கொண்டாங்க என்ற விஷயங்களை விளங்கித்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் இந்த விஷயத்திலே தெளிவை அல்லாஹ் தர வேண்டும். ஆகவே குறிப்பாக இந்த ரஜபுடைய மாதத்திலே இவ்வாறான வணக்க வழிபாடுகளை மோட்டிவேட் பண்ணுறது, மக்களை திசை திருப்புவது, தேவையில்லாத பொய் பிரச்சாரங்களை செய்வது, இதெல்லாம் இஸ்ரா Mi'raj நடந்தது என்று மக்களிடத்திலே கொண்டு போய் பொய் கருத்துக்களை பரப்புவது என்பது நபியின் மீது பொய்யை கட்டுவது. இப்போ நம்மளை திசை திருப்புறதுக்காக சொல்லாலும் இது நபியின் மீது ஒரு பொய்யை இட்டு கட்டுவது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் என் மீது ஒரு பொய்யை இட்டு கட்டுறானோ அவன் நரகத்திலே அவனுடைய இருப்பிடத்தை ஆக்கிக் கொள்ளட்டும் என்றான். அப்போ ஒருவன் இதுக்காக பயப்படுவான். ஒரு பள்ளியிலேருந்து ஒரு பயம் பண்ணுறாருண்டா அந்த ஆலிமே யோசிக்கணும், அப்படி நம்ம ரசூலுல்லாவே செய்யலை, ரசூலுல்லாவை ஊக்குவிக்கல, சஹாபாக்களும் ஊக்குவிக்கல, சஹாபாக்கட்டும் அறியப்படாத ஒரு வணக்கம், இதை நான் எப்படி மிம்பரில் இருந்து கொண்டு அல்லது பயானண்ட பேரால் மக்களுக்கு இப்படி இப்படி நன்மைக்கு, இப்படி நன்மைக்கு, இப்படி நன்மைக்குது, இது இந்த நாளில் இஸ்ரா Mi'raj நடந்ததுன்னு சொல்வதாக இருந்தால் உண்மையிலே ரசூலுல்லாஹ் மீது உள்ள பொய்யை இட்டு கட்டுவதாகும். அப்போ பொய்யை இட்டு கட்டுறவன் நரகத்திலே தான் இருப்பிடத்தை ஆக்கிக்கொள்வான் என்ற ஹதீது வருகிறது. இதிலிருந்து நாங்கள் பயப்பட்டுக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக.